அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை உங்க லைஃப்ல கொடுப்பார், இதுதான் பார்க்க போறோம். மிருகசீர்ஷ நட்சத்திரம்னாலே நீங்க ஒன்று ரெண்டு பாதத்துல பிறந்தால் ரிஷபராசி, மூணு நான்கு பாதத்துல பிறந்தா நீங்க மிதுன ராசி உங்களுக்கு தெரியும். நீங்க இங்க எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, நம்ம பார்க்கறது பலன் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும். சனி பகவான் எப்பதான் பெயர்ச்சி ஆகிறார்? திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு, குறிப்பா சனிக்கிழமை அவர் பெயர்ச்சி ஆகிறார். இரவு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்பவுமே சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் இரண்டரை ஆண்டுகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் மொத்தமே ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம்தான் அங்க சஞ்சாரம் பண்றார். எங்க? மீன ராசியில. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி அப்படின்னா சனி பகவான் உடைய நட்சத்திரம், ரேவதினா புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாகத்தான் அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பலன்களை செய்ய போறார். இங்க அவருடைய பார்வையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு பலன் பார்க்கிறோம். குறிப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல சுமார் ரெண்டு குரு பயிற்சி, ரெண்டு ராகு கேது பயிற்சி இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப பலன்களை பார்க்கிறோம். மிருகசீர்ஷம் அப்படின்னாலே நீங்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துல, அதிகாரத்துல, அனுகூலத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு பகவானால் எப்படி நன்மை மெயினா பார்க்கிற போது கடந்த காலங்கள்ல உங்களுடைய அந்தஸ்து புகழ் பெரிய லெவல்ல இல்லாம இருக்கலாம். ஆனால் இப்ப மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இது அத்தனையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சனி பகவான் பணத்தை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். உங்களுக்கு பணம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. யாரெல்லாம் கவர்மெண்டால காரியம் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் நன்மை கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய பெயர்ச்சி மிருக சீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்கள்ல இருக்கு.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நீங்க நினைச்ச அத்தனை நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா ரொம்ப நாளா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நான் லேண்டு வாங்கணும்னு நினைச்சேன், இடம் வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய வாய்ப்புகள் பூர்த்தியாகும். இடம் மட்டுமல்ல, வீடு, காரு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கான சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்காவே மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஆட்டோமேட்டிக்காவே நீங்க ஆரம்பிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்கும். நான் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நார்மலாவே இருக்கும். பெரிய லாஸ் இல்லை, பெரிய நஷ்டம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். அதுக்காக உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லாமல் பிஸ்னஸ் ஓரளவுக்கு லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளா திருமணம் டிலே ஆயிட்டு இருந்த நிலைமைகள் மாறி இது வரைக்கும் திருமணம் வேண்டான் இருந்தவங்களுக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் உண்டு. எந்த சனி பகவான் உங்க வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டாரோ அந்த சனி பகவான் உங்களுக்கு இப்ப நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. குறிப்பா ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அந்த நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. அது மட்டும் இல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். இந்த காலங்கள்ல ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. குடும்பத்துல ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவெல்லாம் உங்க வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. கடந்த காலங்கள்ல உங்களோட முயற்சிகள்ல ஃபெயிலியர் இருந்த நிலைமைகள் மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க என்னவாக ஆகணும்னு ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். லைஃப்ல உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பா நீங்க உங்களுடைய பிளானிங் நீங்க சக்சஸ் ஆகும். நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத காரியங்கள் உங்களுக்கு நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. ஆக சனி பகவானால் உங்களுடைய எண்ணம், சிந்தனை செயலாக்கம் பெறும். நீங்க புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க, நிறைய உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. எல்லாம் இருக்கு, எங்களுக்கு வேலை இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. கண்டிப்பா உங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட எந்த வேலை பார்த்தாலும் நீங்க அந்த வேலையை ஃபர்ஸ்ட் சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க.
இது இந்த இருபத்தி ஆறு மாதத்திற்கான பொதுவான பலனாக உங்களுக்கு இருக்கும். ஆக மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுக்கு ஜாப் இல்லைங்கிறது இல்லை. நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் கன்சர்ன்ல இருக்கலாம், நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். எதில் வேணாலும் இருங்க. ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்க திருப்திகரமா அந்த வேலையை பாருங்க. அவசரப்பட்டு வேற வேலை மாறுறது இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வச்சுங்க. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய ஜாப்ல நீங்க கடுமையா போராடுனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. நான் சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய கரியர்ல நீங்க பெரிய லெவல்ல டெவலப் பண்ணுங்க. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நீங்க கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த காலங்கள்ல உங்களுடைய வேலையின் நிமித்தமாக உங்களுக்கு இடமாற்றம் இருக்கு, ப்ரொமோஷன் இருக்கு, இன்க்ரிமெண்ட் இருக்கு, வேற ஏதாவது இன்சென்டிவ் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேற மானிட்டரி பெனிஃபிட் எல்லாம் எது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டங்களில் அடிக்கடி டிராவல், இந்த டிராவலும் உங்களுடைய வேலையின் நிமித்தமான இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அது மட்டுமல்ல, மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்த நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகள்ல ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள்ல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலங்கள்ல அடிக்கடி நீங்க லாங் ஜேர்னி போறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அது மட்டுமல்ல, பெரிய லெவல்ல நான் பாஸ்போர்ட் விசா ஏதோ அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க அத்தனை பேருக்கும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. ஸோ இந்த கால காலங்கள்ல கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்கு. அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்கு. நான் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பருக்கு அப்புறம் பெரிய லெவல்ல உங்களுடைய இந்த எனி ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்கள்ல நன்மைகள் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலங்கள்ல மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்த நீங்க மெயினா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய கன்னி ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால எப்பயுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம், அதுல அசால்ட்டா இருக்காதீங்க. தொழில் விட்டு விட்டு நடக்கும், தொழிலை விட்டு விலகி போக வேண்டாம். இந்த காலங்களில் பெருசா யாருக்கும் நீங்க கடன் கொடுக்காதீங்க. இதெல்லாம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உடம்புல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், தலை அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. இது ரொம்ப முக்கியம். ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னா அதை போஸ்ட்போன் பண்ணாதீங்க, உடனே பண்ணுங்க. இந்த காலங்கள்ல நீங்க முழு முழுக்க முழுக்க சிவ வழிபாடை ரொம்ப பெரிய லெவல்ல பண்ணுங்க. அதுலயும் இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலங்கள்ல நீங்க பைரவருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பண்ணிட்டு வாங்க. நிறைய வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் அமையும்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் இப்ப பார்க்குறோம். நீங்க மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாத்திர பிறந்தீங்கன்னா ரிஷபராசியில பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். மிருகசீரிஷம் மூணு நான்கு பாதத்துல பிறந்தவங்க மிதுன ராசியில பிறந்தவங்க. இங்க நீங்க ரிஷபராசியில பிறந்திருந்தாலும் மிதுன ராசியில பிறந்திருந்தாலும் நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் நட்சத்திரம் மிருகசீரிஷம் இதுல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க ரிஷபராசியில பிறந்தவங்க குரு பயிற்சி பலன் பார்க்கணும்னா தனியா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கும் குரு பயிற்சி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க தனியா வீடியோ போட்டிருக்கேன், அதுல போய் பாருங்க. இங்க நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் மிருகசீரிஷம் உங்களுக்கான பலன் என்ன அப்படி பார்க்கிற போது குரு பகவான் இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு ஒரு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்பயுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இடையில அவரு குறிப்பா அக்டோபர் பதினெட்டாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அதிசாரமாக முன்னோக்கி போறார். அதிசாரம்னா முன்னோக்கி போறது, ஃபார்வர்ட் ஆகிறதுன்னு அர்த்தம். தான் இருக்கிற ராசிலேருந்து அடுத்த ராசிக்கு போறது. அப்ப மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில அவர் சஞ்சாரம் பண்றார். அங்க மிதுன ராசியில மிருகசீச நட்சத்திரம் இருக்கு, திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு, புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. மிருகசீசம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூசம்னா குரு. இந்த நட்சத்திர வழியாக தான் நமக்கு பலன் செய்ய போறார். அப்ப அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. தான் இருக்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், அவரால் என்ன மாதிரியான நற்பலன்கள் உங்களுக்கு நடக்கும், குரு பகவானுடைய பயிற்சியால என்ன மாதிரியான கெடுபலன்கள் உண்டு, அதுல இருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழிபாடுகள், இதுதான் பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இது வரைக்கும் கையில பணம் தனம் இல்லைன்னால் கூட இந்த பயிற்சிக்கு அப்புறம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும். முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தேவை பொருளாதாரம். பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்லை, யாருடைய பணத்தை நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் நிறைய உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் மிருகசீச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில ரொம்ப நாளா உங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா சுபகாரியங்கள் நடக்கும். கண்டிப்பா அந்த சுபகாரியங்களே நீங்களும் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் இருக்கு. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அடிக்கடி கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதுவும் உண்டு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ், சொசைட்டில உங்களுக்கான ஆக்டிவிட்டிஸ் கூடும். நீங்க எந்த மதமா வேணாலும் இருங்க, உங்க மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு இது எல்லாமே உங்களுக்கு கூடும்.
அது மட்டுமல்ல, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு குழந்தைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளா குழந்தைக்காக நான் ரொம்ப நாளா வேரியஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ்ஃபுல் ஆகாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளுக்கு நன்மை, இது அத்தனையும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் பெரிய லெவல்ல கலைத்துறையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, பாப்புலாரிட்டி இருக்கு. பட் வருமானம் என்பது நார்மலா தான் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்து உங்களுக்கு நீங்க இந்த காலங்களில் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இல்லாம நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் எப்பயும் ரொட்டீனா பண்றது பண்ணுங்க. நீங்க லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலா பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நான் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. ஆல்ரெடி நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும். நீங்க உங்களுடைய பிஸ்னஸ்ல யாரையெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்றீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க. ஆக பார்ட்னருக்காக நீங்க உழைப்பீங்க. அது மட்டும் இல்ல, நான் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றேன், இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் என்னோட அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வரல, வருமா அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. நான் பெரிய லெவல்ல என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அல்லது எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அல்லது எக்ஸ்டென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்றேன், ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்கு, வெவ்வேறு இடங்கள்ல பண்றேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு பெயர்ச்சியில மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்கு. ஃபர்தரா நீங்க ரிசர்ச் பண்ணீங்க அல்லது பிஹெச்டி பண்ணீங்கன்னா தாராளமா பண்ணுவீங்க. ரொம்ப நாளா விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பாஸ்போர்ட்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வரல, டிலே ஆயிட்டு இருக்கு, லேட் ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு வரும். நான் ஒரு லாங் ஜேர்னி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த லாங் ஜேர்னி போறதுக்கான வாய்ப்புகள், நீண்ட தூரம் பிரயாணம் போறதுக்கான வாய்ப்புகள், அதுலேயும் குறிப்பா நீண்ட தூர ஸ்தல யாத்திரை பில்கிரிம்ஸ் போறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த காலங்கள்ல இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பிரமாதமாக இருக்கும். இதுவரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, திருமணம் வேண்டான் இருந்தேன் அல்லது லேட் ஆயிட்டு இருக்கு, எப்பதான் மேரேஜ் நடக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த பயிற்சியில திருமணம் உண்டு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு.
அதோட யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கிரானிக்காக நோய் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சியில் இருக்கு. நோய் மட்டுமில்லை, எனக்கு பெருசாக கடன் இருக்கு, கடன் தொல்லை தாங்க முடியல, கடன் குறையுமான்னு தெரியல, எப்போ கடன் அடையும்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில இருக்கு. ஆக இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில இருக்கு. பட் இந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க ரொம்ப கவனம். யாரெல்லாம் வேலையில இருக்கீங்க, வேலைன்னா நீங்க பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம், கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், நல்லது ஒரு ரெப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்ணலாம். நீங்கெல்லாம் வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது நீங்க பார்க்கிற வேலையில வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள், அல்லது நீங்களே வெளியே வர வேண்டிய காலகட்டங்கள் இது இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆகையினால பெருசா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. கிடைச்ச வழியை சாட்டிஸ்ஃபைடா பாருங்க. பெரிய லெவலில் உங்களுடைய ஜாப்ல நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. உங்களுடைய சுப்பீரியர் சொல்றதை கேளுங்க. உங்களுடைய கொலீக்ஸுக்கு நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, வேலையை விட்டுட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இந்த காலத்துல உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் முடங்கி கொள்ளும். களவு போனது போல திருடு போனது மாதிரி ஆக வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்லை, எனக்கு கவர்மெண்டால காரியம் ஆகணுங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு அன்ஃபேவரபுளா இருக்கு. அதனால இது விஷயத்துல கவனம். இந்த காலங்கள்ல இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது? தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பா யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கும் அங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் தரிசனம் பண்ணுங்க. குறிப்பா சிவ வழிபாடு, சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதோட முருகனுடைய வழிபாடையும் பண்ணுங்க. நல்லதொரு மாற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.